கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் யாத்ராகம புஸ்தகம் 23ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். புளிப்பில்லா அப்ப பண்டிகையை கொண்டாடி நான் உனக்கு கட்டளையிட்டபடியே ஆபிப் மாதத்தின் குறித்த காலத்தில் 7 நாள் புளிப்பில்லா அப்பம் புசிப்பாயாக. அந்த மாதத்தில் எகிப்திலிருந்து புறப்பட்டாயே, என் சந்நிதியில் வெறுங்கையாய் வர வேண்டாம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாம் அவருடைய சந்நிதிக்கு வரும்போது நாம் வெறுங்கையாய் போக வேண்டாம் என்று சொல்லுகிறார். அதாவது இந்த புளிப்பில்லா அப்ப பண்டிகை இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து விடுவிக்கப்படும்படியாக தேவன் அவர்களுக்கு அருளி செய்த ஒரு விடுதலையின் பண்டிகை புளிப்பில்லா அப்ப பண்டிகை. அதை நினைவு கூற வேண்டும் என்பதற்காகவே புளிப்பில்லா அப்ப பண்டிகையை கொண்டாடும்படியாக சொன்னார். அப்போது சொல்கிறார், அந்த மாதத்தில் எகிப்திலிருந்து புறப்பட்டாயே, என் சந்நிதியில் வெறுங்கையாய் வர வேண்டாம். இது ஒரு பண்டிகையின் நாளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. என் சந்நிதியில் வெறுங்கையாய் வர வேண்டாம் என்பதுதான் தேவன் நமக்கு சொல்ல விரும்புகிறது. நமக்கு தேவன் எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறார். இது பழைய ஏற்பாட்டின் வசனமாய் இருந்தாலும் புதிய ஏற்பாட்டின் காலத்திலும் நாம் காணிக்கை கொடுக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. புதிய ஏற்பாட்டின் காலத்திலே இயேசு உற்சாகமாய் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். உங்களுக்கு இருக்கிற எல்லாவற்றையும் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அதாவது அந்த 2 காசு போட்ட அந்த விதவை தனக்கிருந்த எல்லாவற்றையும், தன் ஜீவனத்திற்கு இருந்த எல்லாவற்றையும் கொடுத்தாள் என்று பார்க்கிறோம். அதை இயேசு அதை பாராட்டினார். ஆகவே இந்த நாட்களிலே நாம் தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லும் பொழுது, கர்த்தருடைய சந்நிதிக்கு செல்லும் பொழுது நாம் காணிக்கைகளை கொண்டு செல்ல வேண்டும். அது ஒரு கடமைக்காக அல்ல. உதாரணமாக நமக்கு பிரியமானவர்களை, நமக்கு அல்லது ஒரு ஆஃபீஸரை பார்க்க போக வேண்டுமென்றால் நாம் நம்மால் இயன்ற அளவு அவர்களுக்கு என்னத்தை கொடுத்து சந்தோஷப்படுத்த முடியுமோ அதை நாம் கொடுப்போம். அதிலிருந்து நம்முடைய அன்பையும் அவர்கள் மீது நாம் வைத்திருக்கிற மதிப்பையும் வெளிப்படுத்துவோம். அதே போன்றுதான் இயேசு கிறிஸ்துவனுடைய சந்நிதிக்கு வரும் பொழுது நாம் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அப்படியாக கொடுக்கும் பொழுது நாம் அவரை கனப்படுத்துகிறோம் என்று அர்த்தம், நாம் அவரை நேசிக்கிறோம் என்று அர்த்தம், நாம் அவருக்கு நன்றியுள்ளவர்களாய் இருக்கிறோம் என்று அர்த்தம். ஆகவே காணிக்கைகளை கொண்டு வருவோம், அதை உற்சாகமாய் கொண்டு வருவோம். கர்த்தருடைய சந்நிதியிலே நாம் வெறுங்கையாய் வர வேண்டாம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல ஓய்வு நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் வரும்பொழுது காணிக்கைகளை கொண்டு வரும்படியாக எங்களோடு நீர் திட்டமும் தெளிவுமாக பேசியிருக்கீங்க. வெறும் கையாய் நாங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் வராதபடி உற்சாகமான காணிக்கைகளோடு கர்த்தருடைய நாமத்தை கனம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.